Hello friends, Namaste. Welcome to Hindi la Pesalam. இன்னைக்கு வீடியோவில் நம்ம day to day லைஃப்பில் எந்த மாதிரியான தமிழ் வாக்கியங்களை நம்ம யூஸ் பண்ணுறோமோ அந்த வாக்கியங்களை ஹிந்தியில் எப்படி பேசுறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்மளோட வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஹிந்தியில் நல்லா பேசி ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு பிடிஎஃப் தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இதை என்னிடம் விட்டுவிடு, இதை என்கிட்ட விட்டுரு அப்படின்னு சொல்லுவோம்ல, இதை ஹிந்தியில் இசே முஜ் பர் சோட் தோ, இசே முஜ் பர் சோட் தோ அப்படின்னு சொல்லணும். இசே அப்படின்னா இதை அப்படின்னு அர்த்தம். முஜ் பர் அப்படின்னா என்னிடம், சோட் தோ அப்படின்னா விட்டு விடு அப்படின்னு அர்த்தம். இதை என்னிடம் விட்டு விடு, இசை முஜ் பர் சோட் தோ அப்படின்னு சொல்லணும். ஆனால் ஒரு நிபந்தனை நம்ம சொல்லுவோம்ல, ஆனால் ஒரு கண்டிஷன் இந்த மாதிரி சொல்லுவோம் இல்லையா, இதை லேக்கின் ஏக் சர்த் பர் அப்படின்னு சொல்லணும். லேக்கின் அப்படின்னா ஆனால் அப்படின்னு அர்த்தம். ஏக்னா ஒரு, சர்த் பர் அப்படின்னா நிபந்தனை அப்படின்னு அர்த்தம். ஆனால் ஒரு நிபந்தனை, லேக்கின் ஏக் சர்த் பர் அப்படின்னு சொல்லணும். எல்லாம் ஒன்றோடு இருக்கிறது, எல்லாம் ஒன்றுடன் இருக்கிறது, எல்லாம் ஒன்றுடன் அப்படிங்கிறத சப் குச் ஏக் சாத் அப்படின்னு சொல்லணும். சப் குச் ஏக் சாத் அப்படின்னு சொல்லணும். இவ்வளவு தூரம் வரை, இவ்வளவு தூரம் வரைக்கும் அப்படிங்கிறத இத்னி தூர் தக் அப்படின்னு சொல்லணும். இத்னி தூர் அப்படின்னா இவ்வளவு தூரம் அப்படின்னு அர்த்தம். தக் அப்படின்னா வரை. இத்னி தூர் தக் அப்படின்னா இவ்வளவு தூரம் வரை அப்படின்னு அர்த்தம். அதைத்தான் நான் சொன்னேன் இந்த மாதிரி சொல்லுவோம்ல, அதைத்தான் நான் முதர்ந்து சொல்கிறேன், அதைத்தான் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இதை வஹித்தோ மைனே கஹா, வஹித்தோ மைனே கஹா அப்படின்னு சொல்லணும். வஹித்தோ அப்படின்னா அதைத்தான் அப்படின்னு அர்த்தம். நமக்கு நார்மலாக நல்லாவே தெரியும், வஹ் அப்படின்னா அது, வஹித்தோ அப்படின்னா அதைத்தான் அப்படின்னு அர்த்தம். மைனே அப்படின்னா நான், பாஸ்ட் டென்ஸில் சொல்கிறதுனால நம்ம நே சேர்த்துருக்கோம். மைனே அப்படின்னா நான் அப்படின்னு அர்த்தம். கஹா அப்படின்னா சொன்னேன், அதைத்தான் நான் சொன்னேன் அப்படிங்கிறத வஹித்தோ மைனே கஹா அப்படின்னு சொல்லணும். இரவு முழுவதும், ஃபுல் நைட், ஹோல் நைட் இந்த மாதிரி சொல்லுவோம் இல்லையா, இதை சாரி ராத் அப்படின்னு சொல்லலாம், இல்லைன்னா பூரி ராத் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டுமே யூஸ் பண்ணுறாங்க. சாரி ராத் அல்லது பூரி ராத் அப்படின்னு சொல்லணும். ராத் அப்படின்னா ராத்திரி இந்த மாதிரி சொல்லுவோம் இல்லையா, இரவு. இரவு முழுவதும் அப்படின்னா சாரி ராத் அல்லது பூரி ராத் அப்படின்னு சொல்லணும். பயப்படாத, பயப்படாத அப்படிங்கிறத டரோமத் டரோமத் அப்படின்னு சொல்லணும். டர் அப்படின்னா பயப்படுறது, டரோமத் அப்படின்னா பயப்படாதே. நாம் எப்பொழுதும் நண்பர்களாக இருப்போம். நம்ம எப்போதுமே நண்பர்களாக இருப்போம், ஃப்ரெண்ட்ஸாக இருப்போம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இதை ஹம் ஹமேஷா தோஸ்த் ரகேங்கே அப்படின்னு சொல்லணும். ஹம் ஹமேஷா தோஸ்த் ரகேங்கே. ஹம் அப்படின்னா நாம், ஹமேஷா அப்படின்னா எப்பொழுதும் அப்படின்னு அர்த்தம், எப்பொழுதும் அப்படின்னு அர்த்தம். தோஸ்த் ரகே தோஸ்த் ரகேங்கே அப்படின்னா நண்பர்களாக இருப்போம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ ஃபியூச்சர் டென்ஸ், அதனால நம்ம ரகேங்கே அப்படின்னு நம்ம யூஸ் பண்ணுறோம். நாம் எப்பொழுதும் நண்பர்களாக இருப்போம் அப்படின்னா ஹம் ஹமேஷா தோஸ்த் ரகேங்கே அப்படின்னு சொல்லணும். நான் தனியாக இதை செய்ய முடியாது, நான் தனியாக இதை செய்ய முடியாது அப்படின்னா மே அகலே யக் நகி கர்சக்தா அப்படின்னு சொல்லணும். மே அப்படின்னா நான், அகலே அப்படின்னா தனியாக, யக் அப்படின்னா இதை, நகி கர்சக்தா அப்படின்னா செய்ய முடியாது அப்படின்னு அர்த்தம். இல்லை சக்தா அப்படிங்கிறது முடியும் அப்படின்னு சொல்றது. நகி கர்சக்தா அப்படிங்கிற இருக்கிறதுனால இந்த இடத்துல முடியாது அப்படிங்கிறத நம்ம மீன் பண்றோம். மே அகேலே ஏ நகி கர்சக்தா அப்படின்னா நான் தனியாக இதை செய்ய முடியாது அப்படின்னு அர்த்தம். நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிற எல்லா சென்டென்சஸுமே நீங்கள் லைஃப்பில் யூஸ் பண்ணி பாருங்கள். நீங்கள் லைஃப்பில் யூஸ் பண்ணி பார்க்கல அப்படின்னா நம்ம படிக்கிற எதுவுமே நமக்கு மைண்டில் ஸ்டோர் ஆகாது. நம்ம ஒரு பத்து சென்டென்சஸ் படித்தாலும் நம்ம day to day லைஃப்பில் பேசி பார்க்கணும். அப்போ தான் நமக்கு ஹிந்தி வந்து மைண்டில் நல்லா ஸ்டோர் ஆகும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம வீடியோஸ் எல்லாமே நம்ம மேக் பண்ணுறோம். தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். பின்னால் பார்க்காதே, பின்னால் பார்க்காத அப்படின்னு சொல்லுவோம்ல, இதை பீச்சே மத் தேக்கோ, பீச்சே மத் தேக்கோ அப்படின்னு சொல்லணும். பீச்சே அப்படின்னா பின்னால், தேக்கோ அப்படின்னா பார் அப்படின்னு அர்த்தம். மத் தேக்கோ அப்படின்னா பார்க்காத, பின்னால் பார்க்காத, பீச்சே மத் தேக்கோ அப்படின்னு சொல்லணும். பின்னால் திரும்பி பார்க்காத, இந்த மாதிரி சொல்லுவோம்ல, பின்னால் திரும்பாத, பின்னால் திரும்பி பார்க்காத, இந்த மாதிரி சொல்லுவோம் இல்லையா? இதை எப்படி சொல்றதுன்னா பீச்சே முட்கர் மத் தேக்கோ, பீச்சே முட்கர் மத் தேக்கோ அப்படின்னு சொல்லணும். நம்ம ஏற்கனவே பார்த்தது மாதிரி தான் இதில் திரும்பி அப்படிங்கிறதுக்கு முட்கர் அப்படின்னு நம்ம யூஸ் பண்ணுறோம். மற்றபடி போன சென்டென்ஸில் எப்படி பார்த்தோமோ அதே தான். பீச்சேனா பின்னால், முட்கர்னா திரும்புறது, மத் தேக்கோ அப்படின்னா பார்க்காத, பீச்சே முட்கர் மத் தேக்கோ பின்னால் திரும்பி பார்க்காத அப்படின்னு அர்த்தம். இதெல்லாம் என்ன, இதெல்லாம் என்ன அப்படிங்கிறதுக்கு ஏ சப் கியா ஹே அப்படின்னு சொல்லணும். ஏ அப்படின்னா இது, சப்னா எல்லாம், கியா ஹே அப்படின்னா என்ன அப்படின்னு அர்த்தம். ஏ சப் கியா ஹே அப்படின்னா இதெல்லாம் என்ன அப்படின்னு அர்த்தம்.
இதில் எல்லாம் அப்படின்னு இருக்கிறதுனால நம்ம ஹை அப்படிங்கிறதுக்கு பதில் ஹைன் யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா இங்கே இது அப்படிங்கிறத நம்ம சேர்த்துருக்கோம். இவைகளெல்லாம் என்ன அப்படிங்கும்போது மட்டும்தான் நம்ம ஹைன் அப்படிங்கிறத நம்ம யூஸ் பண்ணணும். இதெல்லாம் என்ன அப்படின்னா ஏ சப் கியா ஹே அப்படின்னு கேட்கணும். இந்த சீட்டு காலியாக இருக்குதா இந்த மாதிரி கேட்போம்ல. மோஸ்ட்லி நம்ம ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறவங்க இந்த இது கேட்பாங்க, இந்த சீட் காலியாக இருக்குதா அப்படின்னு கேட்குறத கியா ஏ சீட் காலி ஹே, கியா ஏ சீட் காலி ஹே அப்படின்னு கேட்கணும். கியா அப்படிங்கிறத நம்ம கேள்விக்காக யூஸ் பண்ணுறோம். எ சீட் அப்படின்னா இந்த சீட்டுன்னு அர்த்தம். காலி அப்படிங்கிறதுக்கு நம்ம ஹிந்திலையும் காலி தான் யூஸ் பண்ணுறோம். கியா ஏ சீட் காலி ஹே அப்படின்னா இந்த சீட்டு காலியாக இருக்குதா அப்படின்னு அர்த்தம். ஏதோ தவறாக இருக்கிறது, சம்திங் is wrong இந்த மாதிரி சொல்லுவோம்ல, ஏதோ தவறு இருக்கு, சம்திங் is wrong இந்த மாதிரி சொல்லுவோம் இல்லையா? இதே ஹிந்தியில் குச் தோ கலத் ஹே அப்படின்னு சொல்லணும். குச் தோ அப்படின்னா ஏதோ, சம்திங் அப்படின்னு அர்த்தம். கலத் ஹே அப்படின்னா தவறாக இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். குச் தோ கலத் ஹே அப்படின்னா ஏதோ தவறாக இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். இதே வாக்கியத்தை குச் தோ கட்பட் ஹே அப்படின்னு சொல்லலாம். கட்பட் அப்படின்னாலும் தவறாக இருக்கிறது அப்படின்னு தான் அர்த்தம். நான் அப்படி எதுவும் செய்யலை, நான் அப்படி எதுவும் செய்யலை அப்படிங்கிறத மைனே ஐசா குச் நஹி கியா, மைனே ஐசா குச் நஹி கியா அப்படின்னு சொல்லணும். மைனே அப்படின்னா நான், ஐசானா அப்படி, குச் அப்படின்னா எதுவும், நஹி கியா அப்படின்னா செய்யவில்லை அப்படின்னு அர்த்தம். நான் அப்படி எதுவும் செய்யலை அப்படின்னா மைனே ஐசா குச் நஹி கியா அப்படின்னு சொல்லணும். சத்தமிடாதே, சத்தமிடாதே அப்படிங்கிறத ஷோர் மத் கரோ அப்படின்னு சொல்லணும். இதே இதை நம்ம ஆவாஸ் மத் கரோ அப்படின்னு சொல்லலாம். ஆவாஸ் மத் கரோ அப்படின்னா அந்த சவுண்டு கொடுக்காத, நாய்ஸ் பண்ணாத அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இதைத்தான் நம்ம ஆவாஸ் மத் கரோ அப்படின்னு சொல்கிறோம். எனக்கு எல்லாமே நினைவிற்கு வந்தது, எனக்கு எல்லாமே நினைவிற்கு வந்தது அப்படிங்கிறத முஜே சப் குச் யாத் ஆ கயா அப்படின்னு சொல்லணும். முஜே அப்படின்னா எனக்கு, சப் குச் அப்படின்னா எல்லாமே, யாத் அப்படின்னா நினைவு, ரிமெம்பர், ஆ கயா அப்படின்னா வந்தது. எனக்கு எல்லாமே நினைவுக்கு வந்தது அப்படின்னா முஜே சப் குச் யாத் ஆ கயா அப்படின்னு சொல்லணும். அப்படி எப்படி இருக்க முடியும் இந்த மாதிரிலாம் பேசுவோம்ல. நீ சொல்கிறது சரிதான், ஆனால் அப்படி எப்படி இருக்க முடியும் இந்த மாதிரிலாம் நம்ம பேசுவோம். ஸோ அப்படி எப்படி இருக்க முடியும் அப்படிங்கிறத ஐசா கைசே ஹோ சக்தா ஹே, ஐசா கைசே ஹோ சக்தா ஹே அப்படின்னு கேட்கணும். ஐசானா அப்படி, கைசே எப்படி, ஹோ சக்தா ஹே அப்படின்னா இருக்க முடியும் அப்படின்னு அர்த்தம். ஐசா கைசே ஹோ சக்தா ஹே அப்படின்னா அப்படி எப்படி இருக்க முடியும் அப்படின்னு அர்த்தம்.
இதை பத்திரமாக வை. இதை பத்திரமாக வை அப்படிங்கிறத இசே சுரக்ஷித் ரகோ அப்படின்னு சொல்லணும். இசே அப்படின்னா இதை, பத்திரமாக அப்படிங்கிறத சுரக்ஷித் அப்படின்னு சொல்கிறோம். வை அப்படின்னா ரகோ. இதை பத்திரமாக வை, இசே சுரக்ஷித் ரகோ அப்படின்னு சொல்லணும். எனக்கு உங்ககிட்ட கேட்கறதுக்கு நிறைய இருக்கு, இந்த மாதிரி சொல்லுவோம்ல, எனக்கு உங்ககிட்ட கேட்கறதுக்கு நிறைய இருக்கு அப்படின்னு சொல்றத முஜே தும்சே பகுத் குச் பூச்னா ஹை, முஜே தும்சே பகுத் குச் பூச்னா ஹை அப்படின்னு சொல்லணும். முஜே அப்படின்னா எனக்கு, தும்சே அப்படின்னா உன்னிடத்தில், கேட்பதற்கு நிறைய இருக்கிறது அப்படிங்கிறத பகுத் குச் பூச்னா ஹை அப்படின்னு சொல்லணும். இங்கே பகுத்னா நிறைய, குச் அப்படின்னா சம்திங், கேட்கறதுக்கு சம்திங் இருக்கு அப்படிங்கிறதுக்காக இந்த இடத்துல குச் அப்படிங்கிறத நம்ம யூஸ் பண்றோம். பூச்னா, பூச் அப்படின்னா கேட்கறது, வெர்பு. முஜே தும்சே பகுத் குச் பூச்னா ஹே அப்படின்னா எனக்கு உன்னிடத்தில் கேட்பதற்கு நிறைய இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். இதே மாதிரி எனக்கு உன்னிடத்தில் சொல்வதற்கு நிறைய இருக்கிறது அப்படிங்கிறத முஜே தும்சே பகுத் குச் கஹ்னா ஹே அப்படின்னு சொல்லணும். ரொம்ப சிம்பிள் தான். முஜேனா எனக்கு, தும்சே உன்னிடத்தில், சொல்வதற்கு நிறைய இருக்கிறது அப்படிங்கிறத பகுத் குச் கஹ்னா ஹே அப்படின்னு சொல்லணும். கஹ் அப்படின்னா சொல்றது. முஜே தும்சே பகுத் குச் கஹ்னா ஹே அப்படின்னா எனக்கு உன்னிடத்தில் சொல்வதற்கு நிறைய இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். நான் இதை உனக்காக செஞ்சேன் இந்த மாதிரி சொல்லுவோம்ல, நான் இதை உனக்காக செய்தேன் அப்படின்னா மைனே ஏ துமாரே லியே கியா, மைனே ஏ துமாரே லியே கியா அப்படின்னு சொல்லணும். மைனே அப்படின்னா நான், பாஸ்ட் டென்ஸாக இருக்கிறதுனால நம்ம நே சேர்த்து நான் அப்படிங்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறோம். ஏ அப்படின்னா இதை, நம்ம லெட்டரில் எழுதும்போது யஹ் அப்படின்னு சொல்லுவோம். யஹ் அப்படின்னா இதை, துமாரே லியே அப்படின்னா உனக்காக, செய்தேன் அப்படின்னா கியா. நான் இதை உனக்காக செஞ்சேன் அப்படின்னா மைனே ஏ துமாரே லியே கியா அப்படின்னு சொல்லணும். அது ஒரு பெரிய கதை இந்த மாதிரி சொல்லுவோம்ல, அது ஒரு பெரிய கதை அப்படிங்கிறத வஹ் ஏக் லம்பி கஹானி ஹே, வஹ் ஏக் லம்பி கஹானி ஹே அப்படின்னு சொல்லணும். வஹ் அப்படின்னா அது, ஏக் அப்படின்னா ஒரு, லம்பி அப்படின்னா பெரிய அப்படிங்கிறத நம்ம தமிழில் சொன்னால் கூட ஆக்சுவலாக ஹிந்தியில் நீளமான அப்படின்னு அர்த்தம். லம்பினா நீளமா, கஹானி அப்படின்னா கதை. வஹ் ஏக் லம்பி கஹானி ஹே அப்படின்னா அது ஒரு பெரிய கதை அப்படின்னு அர்த்தம். எனக்கு இது எல்லாம் தெரியும், எனக்கு இது எல்லாம் தெரியும் அப்படின்னா முஜே ஏ சப் பதா ஹே, முஜே ஏ சப் பதா ஹே அப்படின்னு சொல்லணும். முஜே அப்படின்னா எனக்கு, ஏ அப்படின்னா இது.
எல்லாம் அப்படிங்கிறத சப் அப்படின்னு சொல்கிறோம். பதா ஹே அப்படின்னா தெரியும். முஜே ஏ சப் பதா ஹே அப்படின்னா எனக்கு இது எல்லாம் தெரியும் அப்படின்னு அர்த்தம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட வீடியோவை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம கற்றுக்கிட்ட இந்த வாக்கியங்கள் எல்லாத்தையும் உங்கள் லைஃப்பில் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. கட்டாயம் உங்களால் ஹிந்தியில் பேச முடியும். தொடர்ச்சியான உங்களோட பயிற்சி தான் ஹிந்தியில் பேசுறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். திரும்பவும் இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். தன்யவாத்.